அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. என்ன சார் திங்கக்கிழமையும் கதை நேரமா அப்படின்னு தயவு செஞ்சு சலிச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த காலம் கடந்த காதலை வந்து ஒரு வழியாக முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு. நேற்றுக்கு வந்து ராபர்ட் ஓப்பன்ஹேமர் அவர் வந்து இதெல்லாம் ஸ்கிராப் பண்ண முடியாது, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், அதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. இன் அதர் வேர்ட்ஸ், ஏன்னா அப்போ அந்த அண்டுன்ற வார்த்தை இல்லைன்னு நினைக்கிறேன், அண்டு பண்ண முடியாது அப்படின்னு நம்ம அண்டூவில் வர ஸ்டோரியிலேயே அவர் திருப்பி அமிச்சிட்டார். இப்போது ஏகே மறுபடியும் கும்பகோணத்துக்கு திரும்பி வந்துட்டான். என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. அவன் அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது விஸ்வநாத ஐயர் வெளில வர்றாரு. வாங்க வாங்க வாங்கோ, நீங்கள் போனீங்க, அதுக்கப்புறம் ஒரு கடுதாசியும் இல்லை செய்தியும் இல்லை, நாங்கள்லாம் ரொம்ப தவிச்சு போயிட்டோம். நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கோ, உங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் முழு சம்மதம் தானே அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. சரி ஏதோ கேட்குறாரு, ஆமாம் சம்மதம். ஏன் யாருமே வரல அவங்க கூட? அது வராங்க வராங்க பின்னாடியே வந்துன்னு இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் உங்கள் சிநேகிதர் பாவம் அவர் தான் ரொம்ப தவிச்சு போயிட்டார். இல்லை அவர் வருவார் அப்படின்னா கேட்கல, திண்ணையிலேயே உக்காந்துட்டு இருக்கார் பொழுதன்னைக்கும். எனக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வரதுக்கு வந்து என் மேலே அவ்வளோ பாசமா. சரி சரி, நீங்கள் எப்படி வந்த அளவு தெரியல, போயிட்டு கை கால் அலம்பின்னு வாங்கோ, கோமு இலைய போடுமான். இல்லை ஏதோ ஒரு 10 நிமிஷம் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வரதுவை கூப்பிட்டு அந்த குளக்கரைக்கு வந்தேன். வரது, நிஜமாவே அவன் ப்ரௌட் ஆஃப் you, நீ தாண்டா நண்பன். என்னடா இல்லை நான் போய் இன்னும் 2 நாள் ஆச்சா, அதுக்குள்ளே பாவம் என்ன காணோம் அப்படின்னு வாசல்லையே உக்காந்துருந்தியாம 2 நாளா? டேய் இடியட், நீ போயிட்டு கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆச்சுடா. டேய் என்னடா சொல்கிற? இந்த பார், 18th June 1942 வந்து இறங்கினம்மா. ஒரு நாள் பிரிட்டனில் ஸ்பெண்ட் பண்ணேன், ஒரு நாள் லாஸ் அலமோஸில் ஸ்பெண்ட் பண்ணேன். அப்போ ஒரு 2 நாள் சரி சேஃபாக இருக்கட்டும் அப்படின்னு 21 ஜூன் தானடா செட் பண்ணேன். 21 ஜூனா? டேய் இன்னைக்கு 10th August. இல்லைடா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குடா. அது எனக்கு தெரியாது, கேலண்டர் போய் பார், இன்னைக்கு வந்து 10th August தான். ஏண்டா எங்கேருந்தோ டெல்லியிலேருந்து கும்பகோணத்தில் கொண்டு வந்து விட்டா கூட கையில் காசு இல்லைன்னா கூட நான் நடந்தாவது வந்துடுவேன். ஆனால் நீ என்னடா இது பைத்தியக்காரத்தனமாக 2025லேருந்து 1942 கொண்டு வந்து விட்டுருக்கு. நடந்து இல்லை உருண்டு போனால் கூட போக முடியாதுடா. இன்னும் 83 வருஷம் காத்துட்டு இருக்கனாடா, எப்படா நான் போய் சேர்றது? 83 வருஷம்லாம் நான் உயிரோடு இருப்பேன்னு எனக்கு தெரியாதுப்பா. சரி போன காரியம் என்னாச்சு? இல்லை வரதோ அந்த எலிஃபாண்ட் அவரும் வந்து என்னால் தடுத்து நிறுத்த முடியாது, இதை வந்து அமெரிக்கா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படின்னாரு. நான் மறுபடியும் 1943 டிசம்பருக்கு போயிட்டு ராபர்ட் ஓப்பன்ஹேமரை பார்த்து, ஏய் அவரு நேரில் பார்த்தியா? நம்மளாம் டெக்ஸ்ட் புக்கில் அவரை பார்த்ததோட சரிடா.
அதை விட இன்னொரு அதிசயம் சொல்கிறேன் கேளு. இந்த மாலி இருக்கான் பார், அவனையும் பார்த்தேன். யாரா இந்த வீட்டு பையனா? ஆமாண்டா. எங்கடா இருந்தான் அவன்? அவன் தாண்டா ஓப்பன் ஹீமர் வீட்டில் உக்காந்துட்டு ருத்ரம் சொல்லிட்டு இருக்கான்டா. சரி, ஓப்பன் ஹீமர் என்ன சொன்னார்? ஏய், இது இந்த மாலி போயிட்டு அவர் நல்லா கெடுத்து வச்சிருக்கான்டா. அவர் தத்துவ மழையாக பொழியிறாரு. அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிருஷ்ணர் படம் வேற மாட்டி வச்சிருக்காரு. அவர் சொல்றார், எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், அதெல்லாம் நீயும் நானும் மாற்ற முடியுமா? அதெல்லாம் வந்து கடவுளுடைய முடிவு, நாம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பொழிஞ்சு தள்ளுறாரா. சரி, அப்போ என்னதான்டா பண்ண போற? அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. இப்போ மறுபடியும் ஹெட் குவார்டர்ஸ் திரும்பி போகலாம் 2025 அப்படின்னா அங்கே மட்டும் என்ன சொல்ல போகிறாங்க? நீ தான்ப்பா அதெல்லாம் டிசைட் பண்ணணும், எப்படியா தடுத்து நிறுத்தணும், அதுக்கு தானே உங்ககிட்ட அசைன்மெண்ட்டை கொடுத்தது, நீ என்கிட்ட வந்து ஐடியா கேட்டுட்டு இருக்கியே, அதெல்லாம் வந்து வேற வருஷம். கரெக்டு, அவருக்கு மட்டும் வேற வருஷம், எனக்கு மட்டும் என்னவா? ஒரு 2 நாள் நிதானமாக யோசிக்கலாம் அப்படின்னா இந்த ஆள் வேற சும்மா போட்டு புறாண்டி எடுத்துட்டு இருக்கான்டா. அந்த உங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்மதமா, அவன் ஏன் வரல இவன் ஏன் வரலன்னு. டேய் என்னடா இதெல்லாம்? ஏகே, அது வேற விஷயம். ஏகே, ஆக்சுவலாக உன்னை வந்து சுவாமிநாதனோட தம்பின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சுவாமிநாதன், டே டே இருறா, மாலி கூட இதான் சொன்னா, சுவாமி கிட்ட சொல்லிட்டு வந்தேன்னா. ஆமாண்டா, சுவாமிநாதன் வந்து மாலியோடைய காலேஜில் கூட படித்தவன். இந்த பொண்ணு இருக்காள கோமலவல்லி, அவளுக்கு ஏதோ ஒரு நட்சத்திரமா ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஆமாம், அந்த நட்சத்திரமா, அதுக்கப்புறம் செவ்வாய் தோஷமா, அதுக்கப்புறம் பிறந்த உடனே அவங்க அம்மா செத்து போயிட்டாங்களாம். 6 மாதத்துக்கு முன்னாடி யாரோ பொண்ணு பார்க்க வந்தானா, அவன் ஓகே சொல்லிட்டு போனானா, போகிற வழியில் அந்த மாட்டு வண்டி கொடை சாஞ்சி அவன் ஒரேடியாக போய் சேர்ந்துட்டானா. அதனால் இந்த பொண்ணோட கல்யாணம் தப்பி போயிடுறது, இது வந்து ராசி இல்லாத பொண்ணு அப்படின்னு உதர குத்திட்டாங்களாம். மாலி தான் வந்து அவன் ஃப்ரெண்டு சுவாமியை கன்வின்ஸ் பண்ணி இவட கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு இருக்கான். அவங்க ஃபேமிலியில் ஒத்துட்டாங்களாம். முதல்ல வந்து சுவாமியோடைய தம்பி அவன் ஃப்ரெண்டு இங்கே வருவாங்க. இங்கே வந்து அவனுக்கு யாரோ சொந்தக்காரங்களாம் இருக்காங்களாம். அங்கே போயிட்டு இந்த ஏற்பாடெல்லாம் கவனிக்கிறதா பேச்சு. ஆனால் நம்ம யாருன்னே நமக்கு தெரியல. அப்புறம் தானே சொந்தக்காரன் வீட்டுக்கு போய் நிற்கிறது. இவன் ஏதோ ஏமாந்தான், சொந்தக்காரங்களாம் ஏமாறுவாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏய் நில்லு நில்லு, சுவாமி அப்போது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறானா? வரது, வெரி குட் ஐடியா. என்னடா கல்யாணம் வரைக்கும் இங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு போகலான்றியா? இல்லை வரது, நான் அவன்கிட்ட சொன்னேன்னா எந்த வருஷத்தில் இருக்கும் ஒன்றுமே புரியல. இந்த பாஸ் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தார்ல, அன்னைக்கு ரீனா என்னை வந்து மீட் பண்ணான். டேய், அவள் தான் மெட்ராஸ் போயிருக்கா ஷாப்பிங்குன்னு சொன்னேன். ஏய் ஆமாண்டா, ஆனால் அங்கேருந்து கும்பகோணம் போயிருக்கா. கும்பகோணமா? ஆமாம், இதே கும்பகோணம். சொன்னால் நம்ப மாட்டேன், இதே வீடுடா. டேய் எங்கடா இருக்கா? டேய் முட்டாள், அவ இருக்கிறது 2025. இங்கே வந்தவோ அடுத்த நாளே கிளம்பி நேராக டெல்லிக்கு வந்துட்டான். ஏன்டா அவளால் இங்கே இருக்க முடியலையா? கரெக்ட், நம்மளாலேயே இருக்க முடியல, அவளால் எங்கடா இருக்க முடியும்? அதில் வருதோ இங்கே கூடத்தில் அவள் ஒரு ஃபோட்டோவை பார்த்தாளாம். என்ன ஃபோட்டோ? ஏய் எனக்கும் கோமலவல்லிக்கும் கல்யாணம் ஆய்ந்ததாண்டா, எங்கள் கல்யாண ஃபோட்டோவை பார்த்தாளா?
டேய் என்னடா சொல்கிற, அப்போ எனக்கு தெரியாமல் முன்னாடி வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டியா? இல்லை வரது, அந்த ஃபோட்டோ இது வரேன், எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தா, இங்கே பார், 18 ஆகஸ்ட் 1942 போட்டிருக்கு. அப்போனா இன்னும் 8 நாள் இருக்குது. 8 நாள் கழிச்சு எனக்கும் கோமளவல்லிக்கும் கல்யாணம். பரவாயில்லடா, 1942ல் ஒரு ஒய்ஃபு, 2025ல் ஒரு ஒய்ஃபா? எல்லாரும் வந்து இந்த ஊரில் ஒரு ஒய்ஃபு, அந்த ஊரில் ஒரு ஒய்ஃபுன்னு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் நீ பரவாயில்லடா, காலம் தாண்டி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க. எப்படி அந்த டைம் மிஷின் வந்து உனக்கே கொடுத்துருவாரா பாஸு? நினச்ச போதெல்லாம் வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருவியா? வருது, நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன். ஓப்பன் ஹேமர் இந்த ப்ராஜெக்டை ஸ்கிராப் பண்ண முடியாதுன்றதுக்கு என்ன சொன்னார்? எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், நீயும் நானும் அதை மாற்ற முடியாது, எல்லாமே அந்த கடவுளின் சித்தம்னு சொன்னார்ல. ஆமாம், இப்போது 18 ஆகஸ்ட் 1942 எனக்கும் இந்த கோமளவல்லிக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. ஆமாம், ஆனால் நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்காமல் திரும்பி போயிட்டேன்னா கல்யாணம் ஆகாது. 18ஆம் தேதி வரைக்கும் எப்படியாவது நம்ம தள்ளிட்டா போதும். 19ஆம் தேதி அன்னைக்கு நேராக ஓப்பன் ஹேமரை மறுபடியும் போய் பார்த்து, இதை பாருங்கள் சார், இது வந்து அப்போது கும்பகோணத்தில் 2025 என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் எடுத்த ஃபோட்டோ, அதில் எங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தது, இப்போ ஆகலை, நான் 19 ஆகஸ்ட்லேருந்து தான் கிளம்பி வந்திருக்கேன். அப்போது இதெல்லாம் மாற்றலாம், நடக்கணும்னு இருந்தால் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சரியில்லை, நம்மால் மாற்ற முடியும் அப்படின்னு நான் அவர்கிட்ட ப்ரூவ் பண்ணிட்டேன்னா ஒருவேளை அவர் இந்த ப்ராஜெக்டை ஸ்கிராப் பண்ணலாம் இல்லையா? தலை சுற்றுறது. ஆனால் நீ சொல்கிறத பார்த்தா கன்வின்சிங்காக தான் தெரியுது. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. 8 நாள் நம்ம எப்படியாவது வெயிட் பண்ணி ஆகணும், 18ஆம் தேதி வரைக்கும். டேய், 8 நாள் வெயிட் பண்ணோன்ற இந்த ஆள் ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாரு. கரெக்டு தான். ஒன்று செய்வோம், நாளைக்கு கிளம்பி எங்கேயாவது பக்கத்து ஊரில் போய் தங்கிடுவோம். டேய் கரெக்டா, ஆனால் இந்த ஊர் காசு எதுவுமே நம்மக்கிட்ட இல்லையாடா. நம்ம ஊர் காசு நம்ம ஊர்லேயே செல்லாதுன்ட்டாங்க. இந்த காலத்தில் எங்கடா செல்ல போகுது? டேய் சும்மா பாலிடிக்ஸ் எல்லாம் பேசாத, ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிப்போம். நாளைக்கு கார்த்தால 2 பேரும் கிளம்புறோம். ஒரு வழியாக டிசைட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தோம். சாப்பிட்டு முடித்த உடனே அவன் அவன் ஊர் விட்டு ஊர் போயிட்டு வந்தாலே டயர்டாக இருக்கும். நல்லா காலம் விட்டு காலம் போயிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ டயர்டாக இருக்கும். நல்லா படுத்து தூங்கிட்டேன் மத்தியானம். அது ராத்திரி ஆனது கூட தெரியல. ஒரு 9 மணி இருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு சத்தம், ஆ ஊன்னு புலம்புற சத்தம். என்னடா அதுன்னு அலறி அடிச்சுன்னு எழுந்து போய் பார்த்தா வரது வயிற்று வலியில் துடிச்சிட்டு இருக்கான். டேய் என்னடா ஆச்சுன்னா, வழக்கம் போல தான்டா வயிற்று வலிடா, மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு வரலடா நான். சரி பக்கத்தில் எங்கேயாவது மெடிக்கல் ஷாப் இருக்கா அப்படின்னா, மெடிக்கல் ஷாப்பா, அது இங்கே ஒன்றும் கிடையாது, தஞ்சாவூருக்குன்னா போகணும். தஞ்சாவூருக்கா? சரி அப்படியே தஞ்சாவூருக்கு போனாலும் இவன் சாப்பிட்ற மாத்திரை 1942 கண்டுபிடிச்சிருப்பாங்களா? சான்ஸே இல்லை. சரி நான் ஒன்றா ஏதாவது கஷாயம் போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஏகே இப்படி என்னை போட்டு பழி வாங்கிட்டியாடா, டேய் வயிற்று வலி தாங்க முடியலடா.
இதுக்கு தான் சரக்கை கம்மியாக சாப்பிட்றான்னா கேட்டியா நீ? டேய், இங்கே வந்ததுலேருந்து 2 மாதமாக ஒன்றுமே இல்லைடா. இவங்க வீட்டில் கொடுக்குற காப்பி மட்டும்தான் நான் குடிச்சிட்டு இருக்கேன். ஒருவேளை அதுதான் வயிற்று வலி போல இருக்குது. பேசிகிட்டே இருக்கும்போது கோமு பாதி குடித்தான் வரது முடியல. வயிற்று வலி மறுபடியும் அவனை போட்டு புறாண்ட ஆரம்பிச்செடுத்து அதை அப்படியே கீழே துப்பிட்டான். கோமு பார்த்துட்டே இருந்தவோ, சரி விடுங்க, நான் அப்பா கிட்ட சொல்கிறேன். என்னம்மா அப்பா தஞ்சாவூர் போய் ஏதாவது மாத்திரை வாங்கிட்டு வருவாரா, இல்லை டாக்டர் கூப்பிட்டு வருவாரா? இல்லை இல்லை, அப்பா மந்திரம் ஜபிச்சாருன்னா வலி போயிடும், நான் போய் அப்பாவை கூப்பிட்டு வரேன் அப்படின்ட்டு கோமு போயிட்டான். டேய், எந்த காலத்தில் கொண்டு வந்து விட்ருக்க பார்த்தியாடா, மருந்து மாத்திரையை கேட்டால் இந்த ஆள் வந்து மந்திரம் சொல்கிறேன்றான்டா. ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே வருது. என்னடா ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறேன், மந்திரம் போட்டால் வியாதி போகுமா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் எப்போ குணப்படுத்திருக்க மாட்டேனா? பேசிகிட்டே இருக்கும்போது விஸ்வநாத ஐயர் வந்தார். ஒரு பெரிய மனை இருந்தது. அதை தரையில் போட்டுட்டு கிழக்க பார்த்து உக்காந்துட்டு கண்ணை மூடிண்டு ஏதோ முணுமுணுக்க ஆரம்பித்தார். கொஞ்ச நேரத்தில் அது ரொம்ப சத்தமாக வர ஆரம்பிச்சுது. இந்த வரது புரண்டுட்டு இருந்தான். நானும் வந்து ஐயோ பாவமாக இருக்கே அப்படின்ட்டு கண்ணு மூடின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் எனக்கு விஸ்வநாத ஐயரோட மந்திரம் மட்டும்தான் காதில் விழுந்தது, வரதுவோட சத்தம் கேட்கல. ஐயோ என்ன ஆயிடுச்சோ அப்படின்ட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா வரது சைலண்டாக படுத்துட்டு இருக்கான். எந்த ஒரு வலியோட ரியாக்ஷனும் இல்லை. ஒன்றும் பேசாமல் விஸ்வநாத ஐயர் எழுந்து போயிட்டார். டேய் வரது, எப்படிடா இருக்கு? இல்லடா நிஜமாவே வலி இல்லை. ஏண்டா அவர் மந்திரம் போடுறேன்னு சொன்னப்போ, டேய் சும்மா அதெல்லாம் கதை விடாத, அது அந்த பொண்ணு ஏதாவது மூலிகையெல்லாம் சேர்த்து கஷாயம் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம், அதில் குணமாயிருக்கும். வரது இல்லை, you are wrong, அவருடைய மந்திரத்தால் தான் அவனோட வியாதி குணமாச்சு. டேய் ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி பேசுகிறா, கும்பகோணத்துக்கு வந்தவொடனே நீயும் அந்த மாதிரியே ஆயிட்டியா? இல்லை வரது நம்ம ஜூன் 2025 தானே கிளம்பி வந்தோம். கிளம்புறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எதேச்சியாக ஏதோ புரட்டிகிட்டே இருக்கும்போது Kyoto University யில் ஒரு Research paper சப்மிட் பண்ணியிருக்காங்கடா ஏப்ரல் 2025. என்ன சொன்னாங்க? மந்திரம் போட்டால் வியாதி குணமாயிரும்னு சொன்னாங்களா? கிட்டத்தட்ட அதுதான்டா. இந்த சவுண்ட் வேவ்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம உடம்புல இருக்க செல்லோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, அது வந்து பலவிதமான ரியாக்ஷன் ஆகுது. இன்ஃபேக்ட் ஒரு சில வியாதிகளை குணப்படுத்தலாம், அப்படி இப்படிலாம் போட்டிருக்காங்கடா. நீ எது ஏதோ என்கிட்ட கதை விட்றேன்னு நினைக்கிறேன். சரி, இங்கே கும்பகோணம் வந்தால் போர் அடிக்குமே அப்படின்ட்டு இது சம்மந்தமான பேப்பர்ஸ்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தேன். இதோ இருக்கு பாரு. டேய் என்னடா சொல்கிற? வரதும் நாம தான் வந்து இதெல்லாம் முட்டாள்தனம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சயின்ஸே இருக்குடா. அதை புரிஞ்சிக்காம நம்ம கிட்ட இருக்க பொக்கிஷத்தை நம்ம குப்பையில் தூக்கி போட்டுட்டோம். சரி இப்போ என்னன்ற, அவர் கண்ணை மூடின்னு மந்திரம் சொல்லும்போது அப்படியே அதை என் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் சார்ஜ் இருக்குது அதில். டேய் சூப்பர்ரா, அப்போ நம்ம 2025 திரும்பி போனவுடனே இஷ்டத்துக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன், என்ன வைத்த வலி வந்தாலும் கபால் இதை ஆன் பண்ணால் வைத்த வலி போயிடும். டேய் அதுக்காக கண்ணாபின்னான் கண்டதை தின்னு வைக்காத. சரி அதான் வலி தான் போயிடுது இல்லை, ரெஸ்ட் எடு, நாளைக்கு தஞ்சாவூர் போனோம், எப்படி போகிறது என்ன போகிறது அப்படின்றத கார்த்தால பார்த்துப்போம். வரது அன்றைக்கி நல்லா தூங்கினான். ஆனால் எனக்கு தூக்கம் வரல. ஏராளமான யோசனைகள், குழப்பங்கள். இவ்வளோ பெரிய விஷயங்களை நாம் ஏன் வந்து பெரிய அளவில் கொண்டு போகல? எப்போ தூங்கினேன்னு எனக்கே தெரியல. ஆனால் கார்த்தால எழுந்துக்கும் போது மணி 8:30 இருக்கும். யாரோ சிரிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டது. அது வேற யாரும் இல்லை, இந்த விதி விதின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வரதோ போய் எழுப்பினேன். வரதோ வா போயிட்டு குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு. சரி என்னடா தஞ்சாவூர் எப்படி போகிறது என்ன எது யோசிச்சியா? இல்லை வரதோ, ஓப்பன் ஹேமர் சொன்னது சரிதான். என்ன சரிதான்? இல்லைடா, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. நாம் அண்டு பண்ணணும்னு நினச்சோம், that is not possible. என்ன சொல்ல வரேன்? இல்லை வரது, அந்த செவுத்துல மாட்டிந்த ஃபோட்டோ அது நிஜமாயிடும் போல இருக்கு. ஏண்டா திடீர்னு ராத்திரி அந்த பொண்ணு மேலே அப்படியே பெரிய பச்சாதாபம் வந்துருச்சா, நீயே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? பச்சாதாபம்னு இல்லை, ஆனால் வேற வழி இல்லை. டேய் அந்த பொண்ணுக்கு தாண்டா வேற வழி இல்லை, உனக்கு வேற வழி இருக்கு. அங்கே ரீனா காத்துட்டு இருக்கா. யோசிச்சு பார்த்தியா, ரீனா என்னுடைய கொள்ளு பேத்திடா. ஏன் என்னடா சொல்ற? கோமலவல்லியை நான் கல்யாணம் பண்ணிட்டா ரீனா என்னுடைய கொள்ளு பேத்தி தான். கல்யாணம் பண்ணாதானே, வா இப்படியே சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போயிடலாம். எங்கே போகிறது? தஞ்சாவூர். தஞ்சாவூர் போயிட்டு அங்கே ஒரு 8 நாள் தங்கிட்டு அப்புறம் நீ தான் சொன்னீங்க ஓப்பன் ஹேமரை போய் பார்க்கலாம், நானும் இந்த தடவை உன் கூட வரேன், தனியாலாம் அவனை விட மாட்டேன். அப்படியே அவரை பார்த்துட்டு ஸ்கிராப் பண்ணிவிட்டு நேராக 2025 போயிடலாம். சாரி வரது, அந்த டைம் போர்ட்டலை ஓப்பன் பண்ணுற அந்த கேட்ஜெட், நம்ம அந்த கேட்ஜெட் என்கிட்ட கூட காமிக்காமல் பத்திரமா வச்சிருந்தியா, it's dead. டேய் என்னடா சொல்கிற? நிஜம்தான் சொல்கிறேன் வரது, செத்து போயிடுச்சு. அது ராத்திரி மழை பெஞ்சிருக்கு போல இருக்குது, அந்த பக்கம் ஒழுகி இருக்குடா, அது மேலே தண்ணி சொட்டி உள்ளே இருக்க சர்க்கியூட்டில் என்ன ஷார்ட் ஆச்சுன்னு தெரியல, அதில் இருக்க சிப்பெல்லாம் ஃப்ரை ஆகிடுச்சுடா. டேய் இங்கே எங்கேயாவது ரேடியோ ரிப்பேர் பண்ணுற முட்டாள்தனமாக பேசாதடா. இந்த சிப் அப்படின்றதெல்லாம் 1942ல் இவங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டாங்க. அப்புறம் தானே இன்ஃபேக்ட் இதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ டிரைவர் கூட இவங்க கிட்ட இருக்காதுடா. டேய் என்னடா சொல்கிற? வேறு வழி இல்லை வருது, we are stuck here in 1942. எனக்கும் கோமலவல்லிக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்றது நடந்தே தீரும். ஆனால் வருது இதில் ஒரு பாசிட்டிவை நான் பார்க்குறேன்டா. ஆமாண்டா, உனக்கு என்ன அந்த கல்யாணம் நின்று போனால் அதை இங்கே ஒரு கல்யாணம், எனக்கு என்ன இருக்குது? டேய் அது இல்லைடா, இப்போது அந்த மாலி என்கிட்ட சொன்னான், ஏதோ பிராயச்சித்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது எங்கள் அப்பாவுக்கு தெரியும். இந்த மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் முடிஞ்ச பிறகு நான் இந்தியாவுக்கு திரும்பி வந்து அதை பற்றி ரிசர்ச் பண்ண போகிறேன், அதை டெவலப் பண்ணி அது இந்தியாவுக்கு மட்டுமே கிடைக்க செய்ய போகிறேன் அப்படின்னா, ஆனால் அவன் திரும்பி வந்துந்தான் டெவலப் பண்ணியிருந்தான்னு சொன்னால் இருந்திருக்கணுமே. சரி, அவன் வரல பண்ணல, அதுக்கு என்ன அப்போ? இல்லை வருதோ, நான் இப்போ கோமலவல்லியை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே தங்க போகிறேன். விஸ்வநாத ஐயர் அவர்கிட்ட பேசி அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு நானே ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட் அப்படின்றதுனால அதை டெவலப் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்டா. ஏய், முட்டாள்தனமாக பேசாத, இது 1942, இதெல்லாம் தியரட்டிக்கலாக உன்னால் யோசிக்க முடியுமே தவிர ப்ராக்டிக்கலாக உன்னால் எந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ண முடியாது. அப்படி நீ ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீ பிரிட்டனுக்கோ அமெரிக்காவுக்கோ போகணும். அங்கே போனியானா இதெல்லாம் அவனுங்க தான் எடுத்துக்க போகிறானுங்க. இந்தியாவுக்கு என்றைக்குமே வராது. இன்றைக்கி ஒன்றா இந்தியாவில் அந்த ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என்றைக்குமே இல்லைன்னா சொல்ல முடியாது, நமக்கே தெரியும்ல. சரி, அதுக்காக என்ன பண்ண போகிற? அதான் டைம் மிஷின் தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுல்ல. டைம் மிஷின் போனால் என்ன வருதோ, டைம் இருக்குல்ல, ஏன்டா போட்டு குழப்புற? எதுவாக இருந்தாலும் புரியுற மாதிரி சொல்லுடா. இல்லை வருதோ, நான் இங்கேயே தங்கி அந்த பிராயச்சித்தம் என்ன அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் இந்த டைம் மிஷினை ரிப்பேர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டா மறுபடியும் உன்னை ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக பாஸ் வந்து இன்னொரு மிஷினில் இன்னொருத்தனை அனுப்புவார்னு நினச்சிட்டு இருக்கியா? அப்படி அனுப்பினா ஓகே, அனுப்பாட்டாலும் நான் சொன்னல time is on our side அப்படின்னு. என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சதை 2025க்கு அனுப்ப முடியும். எப்படி? கொரியர் சர்வீஸ்லையா? இல்லைடா, you wait and see. ஒரு வழியாக எனக்கும் கோமலவல்லிக்கும் கல்யாணம் நடந்தது. நம்ம வரது தான் மாப்பிள்ளத்தோட நான் கூடவே இருந்தான். அஃப்கோர்ஸ் அவனுக்கும் 6 மாதத்தில் அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியாச்சு. ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நான் கிளம்பும் போது எங்கள் பாஸ் சொன்னார், don't worry man, உனக்கு ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் உன் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னாரு. அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்கார். ஃபிக்ஸ் பண்ண டேட் எனக்கும் ரீனாக்கும் கல்யாணம் ஆகிறதா இருந்தது 18th August 2025. ஆனால் அதே 18th August 1942 எனக்கும் கோமலவல்லிக்கும் கல்யாணம் நடந்தது. சொன்ன டேட்டுன்னு தானே சொன்னார், வருஷம் சொல்லலைல்ல. சரி நண்பர்களே, எனக்கு வந்து நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டியிருக்கு. அவர் விஸ்வநாத ஐயர் என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காரு, எங்கெங்கேதோ ரெஃபரன்ஸ் எடுக்கிறாரு. டைமே இல்லை எனக்கு. எப்படியாவது வந்து இதை நான் டெவலப் பண்ணி ஆகணும். கரெக்டா? ஓகே, இப்போ நம்ம நேராக டெல்லிக்கு போகிறோம். ரீனா ஏகேவை மீட் பண்ண உடனே அடுத்த நாள் ஃப்ளைட்டை பிடிச்சி ரீனா சென்னை வரா. அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி கும்பகோணம் வந்துட்டா. அன்றைக்கி அங்கே வீட்டில் தொங்க விட்டு இந்த ஃபோட்டோவெல்லாம் முழுசும் பார்க்கல. பாதியில் வந்து ஏகே அண்டு கோமலவல்லி அவளுடைய கொள்ளுப்பாட்டி அந்த கல்யாண ஃபோட்டோவை பார்த்த உடனே அதை ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு டெல்லி போயிட்டா. மீதி இருக்க ஃபோட்டோலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரும்போது அவளுக்கு அடுத்த ஷாக். உடனே ஏகேக்கு கால் பண்ணால் நான் நாட் ரீச்சபிள்னு வந்தது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தட்டினான். ஏகே, நான் சொன்னல உன்னை பார்த்தேன் அப்படின்னு நீ கூட நம்பலை, அது என்ன மாதிரியே 7 பேர் இருப்பான் அப்படின்லாம் சொன்னிய. ஏய் இங்கே பாடுறா, இன்னொரு ஃபோட்டோவில் நீ மட்டும் இல்லடா, உன் ஃப்ரெண்டு வரதும் இருக்கான்டா. இதை நீ என்னன்றா சொல்லுவ? இதை பார், இந்த ஃபோட்டோவை நான் ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன், இதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ அப்படின்னு மெசேஜ் அனுப்பினா. ஆனால் ரிசீவ்னு கூட டிக்கு வரல, என்னன்னு தெரியல. ரீனாவுக்கு வந்து அப்படியே அந்த ஷாக் அண்ட் சர்ப்ரைஸ் தாங்க முடியல. எப்படியாவது ஏகேவோட உடனே ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஃபோன் வேறு எடுத்து தொலைல. சரி, இன்னும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டே வரா. அந்த மூலையில் ஒரு ரூமுக்கு மேலே ஏதோ மரத்தில் டோர் மாதிரி இருந்தது. அதை திறந்தா உள்ள ஷெல்ஃப் மாதிரி இருந்தது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணவன் அதை மட்டும் விட்டுட்டான் போல இருக்கு. மேபி அதில் கைப்பிடி இல்லை அப்படின்றதுனால அதை கவனிக்கலை போல இருக்கு. ரெனோவேட் பண்ணவன் அது உள்ள அவன் கையே வைக்கலை. ஒரே டஸ்டியாக இருந்தது, தும்மலாக வந்தது. என்ன இருக்கும் உள்ள அப்படின்ட்டு அந்த மொபைலில் டார்ச் ஆன் பண்ணி உள்ளே பார்க்குறான். ஒரே ஒரு நோட்டு புஸ்தகம். எத்தனை வருஷத்து நோட்டு புஸ்தகமோ தெரியல. ஆனால் அது மேலே இதுதான் ரீனாவுக்கு அடுத்த ஷாக். ஃபார் ரீனா அப்படின்னு அதில் இங்கிலீஷில் எழுதியிருந்தது. அது உடஞ்சிடுற மாதிரி இருந்தது. அப்படியே மெதுவாக அந்த முதல் பக்கத்தை அட்டை அப்படியே மெதுவாக அந்த அட்டையை பிரித்த உடனே அடுத்த ஷாக். My dear Reena, 2025 எப்படியும் இந்த நோட்டு உன் கையில் கிடைக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிண்டு நான் இதை எழுத ஆரம்பிக்கிறேன். சில விஷயங்கள் வந்து நம்மளால் சுலபமாக புரிஞ்சிக்க முடியாது. நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவை அப்படின்றது மட்டும் இல்லை, காலத்திற்கும் அப்பாற்பட்டவை. இதில் எழுதியிருக்க விஷயங்களும் உனக்கு புரியாது. ஓம் பேர் எப்படி இந்த அட்டையில் இருக்குது, இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்குது அப்படின்றதும் உனக்கு புரியாது. இதெல்லாம் நான் சொன்னால் அதை உன்னால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னும் எனக்கு தெரியல. காலம் மட்டும்தான் அதுக்கெல்லாம் விடை சொல்லும். ஆனால் நீ என் மேலே வச்சிருந்த அன்புக்காக ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த நோட்டை தயவு செஞ்சு எந்த கண்டிஷனில் இருந்தாலும் அதை பத்திரமா பாதுகாப்பாக எடுத்துட்டு போய் பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் அதில் கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணி மேலே ஒரு கவர் போட்டு ஃப்ரம் AK அப்படின்னு மென்ஷன் பண்ணிரு. எனக்கும் பார்க்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்லாம் கேட்காத, ஏகேவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னும் கேட்காத, ஏகேவுக்கும் உனக்கும் சம்பந்தம் இருந்தது அப்படின்ற ஒரே காரணத்தினால தயவு செஞ்சு இந்த உதவியை நீ எனக்கு செய்யணும். மறுபடியும் நாம பார்க்க முடியுமா தெரியல. இப்படிக்கு உன் அன்புள்ள கொள்ளு தாத்தா ஏகே.